வெற்றி திருமணம் ஆகிறதுக்கு என்னென்ன ரெண்டு பேரும் சேர்ந்து பிளான் பண்ணியிருக்கீங்க இல்லை சார் என்னோடய இது வந்து எந்த படமுமே சார் முழு முதற் காரணம் கடைசி காரணம் எல்லாமே டேரக்டர் மட்டும்தான் சார் நான் முன்னாடி நிறைய மேடைகளில் சொன்ன மாதிரி நான் சரியான டேரக்டரை சூஸ் பண்ணிவிட்டேன் அவருக்கு அந்த சொன்ன கதையை நான் வந்து ப்ரொடியூஸ் பண்ணேன் மற்றும் அவருக்கு என்னென்ன ஷூட்டிங்கில் தேவையோ அதுக்கெலாம் நான் கொடுத்தேனே தவிர இந்த படம் வந்து ஹிட் ஹெட் ஆகிறதுக்கு முழு வேலையை அவர் பார்த்துட்டார் சார் அதுக்கு ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸ் அந்த கதை எழுதிருக்கிறாரு அருமையாக அவரும் ஷெலியும் சே சேர்ந்து எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காங்கன்றதுனால எல்லாமே அவர் பண்ணிட்டார் சார் கதையை சொல்லும் வந்து நான் படம் பார்த்துட்டேன் இப்போ படமும் பார்த்துட்டேன் அப்படின்றதுனால எல்லாத்தையும் அவர் பண்ணி முடிச்சிட்டாரு பார்த்து எல்லாருமே பிடிச்சி வாங்கிட்டு போகிறாங்க சார் படத்தை அதான் விஜயானி சார் பிறந்த நாள் வாங்கி சார் தேங்க்யூ தேங்க்யூ சார் சார் இருபத்தஞ்சாவது படத்தில் நல்ல முன்னேறி இருக்கீங்க தமிழ் தெலுங்குலாம் நல்ல பிஸ்னஸ் இருக்குது முகம் தெரிஞ்சதாக இருக்கீங்க ஐம்பதாவது படத்தில் எப்படி இருப்பீங்க எப்படி இருக்கணும்னு ஆசைப்படுதுங்க ஐம்பதாயிரம் படத்துல சார் நீங்கள் சொல்லுங்க சார் உங்களுக்கு விருப்பப்பட்ட மாதிரி பண்ணலாம் சார் என்ன செய்யலாம் சொல்லுங்கள் சார் உங்களுக்கு யார் வச்சு படம் பண்ணணும் கூட எந்த ஹீரோயின் போடணும் அந்த டைம்ல நீங்கள் சொல்லுங்க சார் நான் உங்கள்கிட்ட பர்மிஷன்லாம் ஹீரோயின் சாய்ஸ் மட்டும் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன் என்ன ஆமாம் சார் இல்லை அந்த பிளான் எனக்கு இல்லை சார் ஆக்சுவலா அரசியல் இதுக்கு முன்னாடி வந்து கோடியில் ஒரு வன பண்ணியிருக்கிறேன் எமன்ல பண்ணியிருக்கிறேன் இது இன்னும் உள்நில அரசியல் இது வந்து அருண் பார்வையில் அரசியல் எப்படி இருக்குது அப்படின்றது உலக ஃபுல்லாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் சார் எந்த பர்டிகுலர் கட்சியவோ எந்த பர்டிகுலர் நாட்டையோ சார்ந்து இது அரசியல் இருக்காது யூனிவர்சலாக அரசியல் எப்படி இருக்கும் நீங்கள் பார்க்காத பார்வையில் இப்போ முதல்வரில் நீங்கள் ஒரு அரசியல் பார்த்துருப்பீங்க கோடியில் உருவங்களில் பார்த்துருப்பீங்க அந்த மாதிரி அரசியல் இல்லாமல் நீங்க இது வரைக்கும் பார்க்காத ஒரு டைமென்ஷனில் அவர் கேமரா வச்சிருக்கிறாரு ஸோ வித்தியாசமாக இருக்கும் சார் ரொம்ப பயங்கரமாக இருக்கும் ஃபஸ்ட்லேருந்து எக்ஸ்பீரியன்ஸ் சார் நல்லா இருக்குது சார் நம்மளால் நிமித்தியாக இருக்கோம் இல்லை நீங்கள் ஜாலியாக கேட்குறீங்க நான் ஜாலியாக பதில் சொல்கிறேன்றதுனால நம்மளால் பாதுகாப்பாக இருக்கிறோம் ஆக்சுவலாக இந்த மூமெண்ட்டில் அங்கங்கே பிரச்சனைகள் வரதானே செய்யும் நம்ம வீட்டுக்குள்ளேயே ஒரு பிரச்சனை இருக்கும் நம்மளால ஏன் கேட்க முடியாது சம்டைம்ஸ் வந்து இரு இஷ்யூஸ் இருக்க தான் செய்யும் அதை ஒவ்வொரு டைமும் ஒவ்வொருத்தரும் அட்ரஸ் பண்ணிட்டுருப்பாங்க எதிர்கட்சி அட்ரஸ் பண்ணுவாங்க ஆளுங்கட்சி அட்ரெஸ் பண்ணுவாங்கற மாதிரி அரசியல் நாட்டு நடத்துறதுன்ற ஒரு டாஸ்க்கான விஷயம் தான் அது அந்த டைமில் ஒழுங்காக தான் போயிட்டுருக்குன்னு நினைக்கிறேன் சார் ஹாப்பி பர்த்டே தேங்க்யூ சார் தேங்க்யூ தேங்க்யூ சார் இருபத்தஞ்சு படம் இதுக்கு அதுக்கு ஒரு வாழ்த்துக்கள் தேங்க்யூ சார் தேங்க்யூ மியூசிக்கா சார் இப்போ கொஞ்சம் ஜென்சி கிட்ட பாத்தீங்கன்னா அவ்வளவு ரீச் ஆகுது சாங்ஸ் எல்லாம் பெரிய லெவல்ல மியூசிக்க பசங்க ரொம்ப கொண்டாடுறாங்க உங்களுடைய மியூசிக் ரீசென்டா கூட மதகதராஜா படம் அவ்வளவு பெரிய பிரேக் பண்ணிச்சு திருப்பி மியூசிக்கில் ஃபோக்கஸ் இருக்குமா பண்ண படம் அடுத்து கமிட் பண்ணணும் சார் நான் ப்ரொடக்ஷன் ஆரம்பிச்சதுலேருந்து சார் கொஞ்சம் எடிட்டிங்ல ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் நடுவில் அதனால மியூசிக்கில் கொஞ்சம் ஏன்னா ஒரு சப்போஸ் நான் நீங்கள் ப்ரொடியூசர்னு வச்சுப்போமே நீங்க ஒரு ஹீரோ கம் ப்ரொடியூசர் எனக்கு நீ காசு தெரியும் உங்களுக்கான ஜஸ்டிஃபிகேஷன் நான் கொடுக்கணும் அப்போ ஷூட்டிங்கில் ஷூட்டிங்ல இருக்கேன் அங்கே இருக்குன்னு சரி சரியா உங்களை நான் நடத்தாம போயிடக்கூடாதுன்றதுனால அந்த வேலையை சின்சியரா செய்ய முடியாது நினைச்சிட்டு நான் அந்த கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டுட்டேன் இப்போ என்னோட படங்கள் ஃபுல்லா தொடர்ந்து பண்ண ஆரம்பிச்சிட்டேன் அப்புறம் ஜேன்ல இருந்து இந்த சக்தி திருமணம் படம் முடிச்சதுல இருந்து அதர் கம்பெனிஸ் அதர் ஹீரோஸோட படம் அதர் ப்ரொடக்ஷனுக்கும் கண்டிப்பா நான் வேலை கொடுக்கலாம் பேர் பண்றேன் சார் சரிங்க இது வந்து இப்போ மக்களுக்கான அரசியல் பேசுகிற படமாக இருக்கும் சார் இது இந்த தேர்தல் அரசியலோ இல்லைன்னா இந்த பொலிட்டிஷியன்ஸ் பற்றின படமோ அந்த மாதிரி இருக்காது சார் இது ஸ்டெயிட்டாக பீப்புளுக்கான படமாக இருக்கும் எல்லாருமே ரிலேட் பண்ணிக்கிற மாதிரி ஒரு ரெலவெண்ட்டான மேட்டராக இருக்கும் சார் டே சார் எனக்கு சார் கேள்வி ஆ ஓகே சார் ஆ ம் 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 அதுக்கு சக்தி தருவான்னு எனக்கு தெரிஞ்சு உங்களுக்கு பணக்கெல்லாம் இதுதான் ரொம்ப ஆமா எனக்கு ஜென்ரலாக இந்த ராசி நம்ம மனசு எப்படி இருக்கோ அப்படி தான் சார் வாழ்க்கை அமையும்னு நம்பிக்கை அந்த ராசியில் நம்பிக்கை இல்லை இன்றைக்கூட மார்கனோட இருபத்தஞ்சாறு நாள் முன்னிட்டு அந்த ஆமைக்கு மாலை போடலான்னு மாலைன்னா கொடுத்துருக்கோம் தப்பி ஆமைக்கு மாலை வச்சுருக்கீங்களாப்பா ஆமாம் வந்துடுச்சா ஆமாம் வரலையா இம்தியாசுங்க ஆ இம்ியாசிட்டு கேளுங்க ஆமாம் என்ன வச்சுருந்தானே சார் அந்த அந்த நான் லாஸ்ட் டைம் சொல்லியிருந்தேன் இல்லையா ஆமா பூந்த வேண்டும் அமினா பூந்த வேண்டும் ஒரு புரியாத மாதிரி ஆமாம் மேலே பெரிய கலங்கத்தை வச்சிருந்தாங்க சொசைட்டி அப்படி இருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு நான் என்னோடய எல்லா ப்ரொமோஷனுக்குமே ஆமையை ஃப்ரெண்டில் வச்சு தான் பண்ணேன் மார்க்னு பார்த்தீங்கன்னா ட்வெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஓடி இருக்குது ஸோ அந்த ஆமைக்கு தேங்க்ஸ் ஆமாம் வந்துருச்சப்பா கொண்டு வந்திருக்கப்போ சார் கேட்டதை ஒட்டி அப்படியே மாலை போட்டுடலாம் ஸோ அப்படி தான் சார் என்னோடய எண்ணங்களில் வந்து இத்து இந்த ஆமை இதெல்லாம் பூனை எல்லாம் பெரிய மேட்ரே கிடையாது சார் நம்ம மனசு தான் அப்படின்றதுனால இந்த சக்தி திருமணம் அது ஆக்சுவலாக இந்த இத்து போட்டது வந்து இது டேரக்டர் தான் ஏன் இத்து போட்டிங்க இலக்கணப்படி எப்படி இத்து வரணும் அதான் சார் எனக்கு வந்து நீங்களாக இருக்கீங்களா சார் எனக்கு என்ன ஆயிரும் சொல்லுங்கள் சார் டேரக்ட் சார் அருண் பிரபு வந்து இங்கே சார் சார்

ஆரம்பத்துல எனக்கு யாரும் சான்ஸ் கொடுக்கலப்பா என்ன பார்த்தா ஏதோ தெரிஞ்சுருக்கேன் அவங்களுக்கு இப்போதான் ஸ்லோவா டேரக்ட் ல ஓப்பன் ஆவாங்க நானும் பண்ணியிருக்கேன்ப்பா எப்பவுமே படத்துல வந்து சிங்கிள்ஸ் போடுவாங்க சிங்கிள் போட்டா அது வேற யாரக்ட்டி பண்ணி டபுள்ஸ் சிங்கிள் போட்டு இன்ட்டு போட்டிருக்கீங்க டபுள்ஸ் ஏ மெயினு ரெண்டு ரெண்டு விஜய் ஆண்டனியா நீ படத்துல உங்களுக்கு வேற மாதிரி யோசிக்க தோணுன்னு நினைக்கிறேன் டபுள்ஸுக்கு காரணம் வந்து இன்னைக்கு வழக்கமா சிங்கிள் சாங் தான் ரிலீஸ் பண்ணுவாங்க ஒரு நாளைக்கு இந்த படத்துல ரெண்டு சாங் ரிலீஸ் பண்ணுறோம் நம்ம டபுள்ஸ்னு போட்டால் நீங்கள் நல்ல விதமாக புரிஞ்சுப்பீங்கன்னு சொல்லணும் நாங்கள் நீங்கள் உங்களுக்கு எப்படி தோணுது டபுள்ஸ் பார்க்கும்போது ஆக்சுவலாக இல்லை மைக் கொடுங்க தம்பி மைக் கொடுங்க தப்பா மை மைக் கொடுங்க இந்த டபுள்ஸ் போத்தா போட்டால் உங்களுக்கு பெண்கள் கதாநாயகன் சரிங்களா அதனால கேட்டேன் ஓ நீங்கள் டபுள் ஹீரோயின் சப்ஜெக்டானு கேட்குறீங்களா ஹீரோ டபுள் ஹீரோன்னு கேட்டேன் இல்லை இல்லை அப்படி இல்லைப்பா நான் நான் தப்பாக நான் நினச்சிட்டேன் உங்களை சாரி இப்படி தான் கேட்டீங்கல்ல சரி ஓகே ஓகே நான் என்னமோ என் மைண்டில் வந்து எனக்கு என்னென்னமோ தோணுச்சு சாரிப்பா நான் தான் திருந்தணும் போல்றீங்களாப்பா டபுள் சப்ஜெக்ட் என்னை பற்றி விஜய் சார் வைக்கிடுங்க சார் விஜய் சார் ஆ பிச்சைக்காரன் த்ரீ நான் டைரக்ட் பண்றேன் சார் ஆக்சுவலா அதுக்கான கதை ஒர்க் போயிட்டுருக்கு நெக்ஸ்ட் இயர் டேரக்ட் பண்றேன் தேங்க் யூ சார் விஜய் சார் இனி பிறந்த நாள் வாழ்த்துக்கு தேங்க் யூ இருபத்தஞ்சாவது இது தேங்க் யூ சக்தி திருமகன் வச்சிக்கங்க ஆனால் பராசக்தி டைட்டில் இன்னும் அதை விட சூப்பராக இருந்தது அதுவும் தான் அதுவும் கலைஞர் தொடங்கினது தான் இப்போ உங்க பேர்லையே அரசியலில் இறங்கியிருக்காரு யார் விஜய் ஆ ஓகே ஸோ சக்தி திருமகன் விஜய் தொடங்குற மாதிரி அந்த அரசியல் வருமா இன்னும் தெளிவாக கேளுங்க ஃப்ரெண்டில் வா ஐயோ எனக்கு புரியல நீங்கள் எங்கே பொறுமையாக கேட்டால் எனக்கு புரியும் விஜய் அவர்கள் இதே மாதிரியான அரசியல் தான் தொடங்கியிருக்காரு ஆமாம் ஸோ நீங்கள் வர பாணியில் தான் விஜயும் மேடைக்கு வராரு நான் பாணியா நான் ஆமாம் ஒயிட் ஷர்ட் போட்டது அதே மாடலில் தான் இருக்கும் இது கருப்புப்பா ஸோ உங்க உங்களை உங்களை ஆளாக்க முதல் தொடங்கின எஸ்ஏசி தான் ஆமாம் ஸோ அவருக்கு இந்த அரசியல் அதே மாதிரியான கதைகளாக இருக்குமா தம்பி எனக்கு இன்னும் புரியல

உங்களுக்கு மட்டும் வச்சுக்கங்க வெளியே சொல்லுறாரு ரெண்டாவது அரசியல் அரசியல் புரோக்கர் ஓகே பிறந்த நாள் அன்னைக்கு சுட்டு வரவேற்கணும்னு ஏன் ஆசைப்பட்டீங்க அன்பால சுடுன்னு ஆசைப்பட்டேன் இல்லை எல்லாம் டயர்டாக வந்து உட்காந்துருப்பீங்க பல ப்ரெஸ் மீட் பார்த்துட்டீங்க இல்லையா இன்னொரு ப்ரெஸ் மீட்டு அப்படி ஆயிடக்கூடாது உங்களுக்கும் ஒரு சின்ன மகிழ்ச்சி தேவைப்படணும் ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் அதை பண்ணேன் ஆக்சுவலாக ப்ளஸ் இந்த மாதிரி சென்டிமெண்ட்லாம் இருக்கக்கூடாது ஃபியூச்சரில் இதனால அது ஆயிடாது நத்திங் இஸ் நெகட்டிவ் அப்படின்ற விஷயத்தை நான் வந்து சொல்லணும்னு ஆசைப்பட்டேன் அதுக்காக சிம்பாலிக்காக சரி எப்போ செருப்பு போடுவீங்க நல்லாயிருக்குப்பா சூப்பராக இருக்குது நீங்கள் கழட்டி பாருங்க வேற லெவலில் ஆயிருவீங்களா சூப்பராக இருக்குது ஆ விஜய்டு சார் வாழ்த்து பிரதமர் வாழ்த்துக்கள் சார் தேங்க்யூ தேங்க்யூ சார் அப்புறம் சமீப காலமாக படங்கள் வந்து அரசியல் படங்கள் வருது அந்த அரசியல் படங்களில் பொதுவாக ஜாதி இல்லைன்னா மதத்தை பற்றி தான் நிறைய பேசுகிறாங்க இப்போ சமீபத்தில் வர படங்கள் அப்படி தான் வந்துட்டு இருக்கு மதம் சார்ந்து தான் இருக்கு இந்த படத்துக்கும் சக்தி திருமகன் அப்படின்ற டைட்டில் தான் வச்சுருக்குங்க இது பார்த்தா ஒரு ஆன்மீக டைட்டில் மாதிரி தெரியுது அரசியல் படம் சொல்லி சொல்கிறாரு இதில் எந்த அரசியல் வந்து பேசுகிறார் சமூக அரசியல் பொதுவாக தான் சொல்கிறாரு சார் அது முஸ்லீம்களுக்கு எதிராக இருக்குமா இல்லை கிறிஸ்டனுக்கு எதிராக இருக்குமா யாருக்குமே இல்லை யாருக்கு எதிரான ஒரு படமாக இருக்குமா எந்த மாதிரி அரசியல் பேச போகுது மக்களோட அரசியல் பேசுகிறாங்க சார் ஆக்சுவலாக நாட்டில் என்னென்ன இருக்குது ஜென்ரலி அப்படின்ற மாதிரி மக்களோட அரசியல் பேசக்கூடிய கதா கதையாக இருக்கும் நீங்கள் மேபி அருண் பிரபு கரெக்டாக சொல்வார் அதுக்கு சொல்லுங்கள் நீங்கள் சார் சார் அதான் சார் சார் விஜயண்டி சார் சார் இப்ப வந்து செப்டம்பர் அஞ்சு வந்து படம் ஃபிஃப்த்து ரிலீஸ் பண்ணுறீங்க அதே மாதிரி தான் வந்து பராக்சத்தி படமும் ஃபிஃப்த்து ரிலீஸ் பண்றாங்க செப்டம்பர் ஏற்கனவே அந்த ஒரு ப டைட்டில் பஞ்சாயத்து போயிட்டுருக்கு இப்போ வந்து போகல பஞ்சாயத்து தான் இல்லைப்பா ஹாப்பி சரி ஓகே ஒன்று இல்லை எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாங்கள் சொல்கிறோம் நீங்கள் சோகமாகவே இருக்காதுங்க நாங்கள் ஹாப்பியாக இருக்கோம் ஓகே சார் உடம்புக்கு எடுத்துக்க போகிறீங்க தம்பி இருக்கும் சரிங்க சார் இப்போ என்னன்னா அந்த அவங்க பெரிய படம் வரும்போது நம்ம தேட்டர் கொஞ்சம் கம்மியா கிடைக்கும் ஸோ உங்களுக்கு என்ன உங்க பேண்டர்னா உங்கள் பெரிய தேட்டருக்கு நாங்கள் வந்து நீங்கள் எதிர்பார்ப்பீங்க ஸோ எப்படி இதை வந்து சரி பண்ண போறீங்க இல்லை ஒன்றுமே சரி பண்ணுற மாதிரிலாம் ஒன்றும் இல்லைப்பா தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஆயிரம் தேட்டர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் அவங்களுக்கு ஒரு அறநூறு தேட்ரு நமக்கு ஒரு நானூறு தேட்ரு கிடைக்கும் இப்போ ஸ்டில் கிடைக்கும் நமக்கு பிரச்சனை கிடையாது இப்போ ப்ளஸ் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாருமே வந்தால் தானே உங்களுக்கு சந்தோஷமா இருக்கும் இல்லையா தனியாக ஒரு படம் வந்தால் நீங்கள் எப்படி உங்கள் பசிக்கு வந்து ஃபீலிங் போடணும் இல்லையா அதனால என் படமும் வந்து அவங்க படமா வரும் ஒருத்தர் ஒருத்தரை மாற்றி மாற்றி வெல்கம் பண்ணிட்டு தான் வரும் சரி ஒரு ஒரே நாளில் வந்து ஒரு நாலு படம் ரிலீஸ் ஆகிறது வந்து சகஜந்தானே ஐ திங்க் மார்க்கன் ரிலீஸ் ஆகும்போது கூட வேற படம் ரிலீஸ் ஆச்சு டிஎன்ஏ ரிலீஸ் ஆச்சு குபேரா ரிலீஸ் ஆச்சுன்ற மாதிரி எல்லா படமும் வரணும் மக்கள்லாம் பார்க்குற சந்தோஷமாக இருக்கட்டும் எல்லா ப்ரொடியூசர்ஸும் நல்லா இருக்கணும் அவங்களும் காசு போட்டுருக்காங்க அவங்க படமும் சரியான டேட்டில் ரிலீஸ் பண்ணணும்னு ஆசைப்படுவாங்க அப்படின்றத அவங்களுக்கு ஒரு தேவை இருக்குன்றதுனால அவங்களே நான் வரவேற்கிறேன் நானும் ஒவ்வொருமா வந்துட்டு போயிடுறேன் ஸோ விஜய் தம்பி வருவாங்க குடி கூடிய சீக்கிரம் கூட்டு வரேண்ணா இல்லை இல்லை கண்டிப்பாக வருவாங்க நெக்ஸ்ட் டைப் பண்ணுறேன் கண்டிப்பாக ஸோ விஜய் உங்களுக்கு கேள்வி தேங்க்யூ பிறந்த நாள் வாழ்த்துக்கு தேங்க்யூ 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 அண்ட்

நம்ம தான் அண்ட் உங்களோட பாடல்கள் வரிகள் இருக்கும் நிறைய சோ அந்த மாதிரி பாடல் வரிகள் திருப்பி நாங்க எதிர்பார்க்கலாம் இந்த படத்துல ஜில் ஜில்னு ஒரு பாட்டு இருக்கு கொஞ்சம் தமிழோட கலவை அதிகாவே இருக்கும் ஸ்ட்ராங்கான பாட்டா இருக்கும் இன்னும் ஆக்சுவலா எனக்கு நான் வந்து அந்த மாதிரி பாட்டு பண்ண முடியல ஏன்னா நான் வந்து ஒரு கண்டென்ட் ஓரியண்டட் ஹீரோன்றதுனால கதைக்கு என்ன தேவைன்ற பிரதானமா தான் மியூசிக் பண்றேன் இதே நான் வந்து பெரிய ஹீரோஸ்க்கு நான் மியூசிக் பண்ண ஆரம்பிக்க போறேன் அப்படி ஆரம்பிக்கும் போது பாத்தீங்கன்னா பழையபடி உங்களுக்கு மக்காய்

ஆக்சுவலாக நாங்கள் ப்ளான் பண்ணல சார் டீச்சர்ஸ்டே பண்ணுன்றது ப்ளான் பண்ணல ஏன்னா என்னோடய அடுத்த படமான லாயர் வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் ரிலீஸ் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணுறேன் ஸோ இந்த படம் ரிலீஸ் ஆகி கரெக்டாக ஒரு மூணு மாதம் கேப் நாலு மாதம் இருந்தால் தான் அடுத்த படம் ரிலீஸ் ஆகிறதுனால ஜென்ரலி முடிஞ்சிருச்சு வேறு படம் அருமையாக வந்துருச்சு ஒரு மாதம் பிகினிங்கில் செப்டம்பர் மாதம் வந்து நிறைய படம் நாங்கள் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்து பார்க்கும் பொழுது மக்கள் அதிகமாக திரைப்படம் பார்க்குற மாசமாக வந்து இந்த செப்டம்பர் அஞ்சாம் தேதி வந்துச்சுன்றதுனால ஜென்ரிக்காக ஒரு டேட்டை சூஸ் பண்ணி தான் ரிலீஸ் பண்ணுறோம் இதுக்கு பின்னாடி வேற எந்த காரணமும் இல்லை சார் அன்னைக்கே வந்து டீச்சர்ஸ் டே வரது சந்தோஷம் தான் லீவு லீவ் விட்றாங்களா டேக்கு லீவ் விட்றாங்களா சார் டேக்கு இல்லையா ஏ விட சொல்லல சார் சரி ஸ்கூலில் கொண்டாடணுமா சரி ஓகே சார் நீங்கள் சமூக அரசியலுங்கிறது வேற ஓட்டு அரசியலுங்கிறது வேற சமூக அரசியல்வாதிகள் மக்களை மேம்படுத்துறதுக்கு சமூக வாங்க பேசுவாங்க கருத்து சொல்லுவாங்க ஆனால் உங்களுடைய அறிவு படத்தில் மூட நம்பிக்கைகளுக்கு எதிரான பிரச்சாரம் இருந்துச்சு அதே மாதிரி இந்த படத்தில் வாகி சந்திரசேகர் கேரக்டர் என்ன பேசுது அது நீங்கள் படம் பார்த்தா தான் தெரிஞ்சுக்க முடியாது சார் சார் இது வந்து ஒரு சார் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு ரோல் பண்ணியிருக்காங்க சார் படத்தோட ஒரு சோல் மாதிரியான ஒரு ரோல் தான் அது சாருக்கும் நிறைய அரசியல் தொடர்பான காட்சிகள் இருக்குது வாகை சாருக்கும் இன்றைக்கி மதுரையில் இருக்காங்க அதனால் வர முடியல சாரால் கரெக்டாக தானே சார் பண்ணியிருக்கோம் மக்களுக்கான அரசியல் தான் சார் பண்ணியிருக்கோம் தேர்தல் அரசியல் பண்ணல சார் டேரெக்ட் சார் வாகே சுந்தர் சார் சார் கேரக்ட் வந்து கொஞ்சம் பெரியார் லுக்கில் இருக்குது ஏதாவது இருக்கா அந்த மாதிரி விஷயங்கள் ஏன்னா அரசியல் தொடர்பான சொல்கிறீங்க படம் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும் சார் அதே மாதிரி உங்களுடைய ஹீரோயின்ஸ் பார்த்தீங்கன்னா பெக்குலராக இருக்காங்க நம்ம வந்து ஹீரோயினை வந்து பயங்கர மாதிரி எதிர்பார்ப்போம் இவங்க பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் அறிவியலையும் சரி வாழ்லேயும் சரி இதுலேயும் சரி உங்கள் ஃபேஸில் அந்த ஆக்டிங்லேயே நம்மளை வசீகரப்படுத்திடுறாங்க அது எப்படி என்ன ஒரு ஸ்கேல் வச்சு செலக்ட் பண்ணுறீங்க பொதுவாக போதே இயல்பாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் சார் நம்ம ஆடிஷன் வச்சு நம்ம மீட் பண்ணி பார்க்கும்போதும் வந்து அதே இயல்பாக அழகாக இருக்காங்க அப்படின்னா அந்த அடிப்படையில் தான் சார் கேரக்டருக்கு எப்படி தேவையோ அதுக்கேற்ற மாதிரியான உங்க பேரு திருப்தி திருப்தி விஜயாண்டனி அவர் கூட நடிச்சது எவ்வளோ லெவலில் திருப்தியாக இருந்தது என்ன ஃபீல் பண்றீங்க தமிழில் திருப்தின்னா சேட்டிஸ்ஃபைட் எந்த லெவலுக்கு இருந்தது Oh, how satisfied. Yeah, uh, he, I'm waiting for him to listen. Yeah. yeah. Uh, so as I said earlier, also it was incredibly satisfying uh, experience working with the entire team and Vijay sir, of course. Uh, being my first, I mean, this is a first feature film for me. I had never imagined that I would get casted in, in a film with such great passionate people. Uh, so, yeah, I mean, it is it is really very satisfying and humbling at the same time. Um, I'm just truly grateful to the entire team, Vijay Sir, Arun Sir. Yeah. Director, sir.

உங்களை ரொம்ப நாளாக வந்து பழமொழி வச்சு அசிங்கப்படுத்திட்டோம் அதனால வந்து அப்படி சொல்லி மாலை உங்களை ஓகே தம்பி ஓகே வாங்க நீங்கள் மாலை போடுங்க வாங்க கேட்கலாம் இன்னும் கேட்கலாம் சார் விஜயன் சார் எங்க சார் இருக்கீங்க ஆமைக்கு மாலை போடுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு எங்கள் பத்திரிகையாளர் சங்கம் எழுபத்தோரு ஆண்டு பாரம்பரிய சார்பாக சால்வ உங்களுக்கு வாய்ப்பு அளித்த டேரக்டருக்கும் சால்வையை போட்டுருக்கோம் தேங்க்யூ சார் அண்ணன் கௌரவ தலைவர் நெல்லை சுந்தரராஜன் சார் எனக்கு சால்வை போட்டு பழக்கம் இல்லை நான் வாங்கி உங்கள்கிட்ட போட்டுறேன் ஓகே சார் தம்பி நெல்லைக்கு போடுங்க அவர் சீனியர் அதாவது மனவை